கண்ணு மாடு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
பல்லு கடமுளவு, பல்லு கடமுளவு புது பல்லு சொன்னாங்க. கடைசியா சொல்லு. நீ சொல்லு, உன் மதிக்கு உனக்கு தெரியாது, கணக்கு தெரியாதா?
என்ன ஓட்டிங்க
யாரு அதுக்கு
ஆவாரத்து மாடுங்க
ஆ,
பல்லு மொத்த கடப்பழப்பு பாரு, முளைச்ச பல்லு அப்படியே இருக்கு.
அப்படி பாருங்கப்பா, பல்லு கடமை.
வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பல்லு பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்காக பழைய காலத்து டைப்பில் இருக்கிற ஆளை பூராமே துண்டு போட்டு தான் வியாபாரம் பேசுவாங்க.
அப்படி போய் எழுதிக்கோ.
நல்லா இருக்கு. நல்லா எப்படி வேணாலும்
என்ன ரேட்டுக்கு முடிக்கிறாங்கன்னு தெரியல. கண்ணு காங்கேயம் காரி நினைக்கிறேன். மயில கண்ணோட வந்துருக்குன்னு நினைக்கிறேன். மயில கிடாரி கண்ணு மயிலையில தான் சேரும்.
நல்லா நீங்க பார்த்து
நல்லா பிடிச்சு பாரு,
நீ பாரு, அது நல்லா பாரு, பாரு.
நல்லா பிடிச்சு பாரு. அப்படி பாரு.
அண்ணா வணக்கம். அண்ணா இங்கே துண்டு போட்டு பேசுனீங்கல்ல, எப்படி ரேட் பேசுனீங்க? மும்முரமாக இருக்கிறாரு,
இதுல வந்து எந்த தப்பும் இல்லை. எல்லா
எந்த கோளாறு இல்லைங்கிறாரு.
ஆமா, புரிஞ்சுட்டு போங்கப்பா.
இவர் தான் வாங்கியிருப்பாருட்டு.
ஆளை பேசிட்டு கூட கருப்புன்னு சொல்லி விட்டோம். ஆமா,
மும்முரமாக மோதிக்கிட்டு இருக்காங்க.
கண்ணு கிடாரி கண்ணு தான், நல்லா கலந்துட்டு வாங்க இருப்போம். அப்படி அதான் பார்த்தா அங்கே பார்த்து வந்து பார்த்து
வியாபாரம்
ஆமா ஆமா ஆமா, நாட்டுக்கிடாரி ஒண்ணு பூரா நீ தான் பார்த்துட்டு இருக்கிற என்ன கருப்பா? என்ன கருப்பா விவரம் தெரிஞ்சாலும் நீ இதை போய் இப்படி வாங்கினா நான் அவங்க சண்டைக்கு வரோம்.
நல்லா யோசனை பண்ணு.
அவர் பேச மாட்டாருங்க.
அவர் பேச மாட்டாரா? நீங்கள் பேசுவீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் விராலிமலை இருந்து வரோம்ண்ணா.
இப்போ ஏதோ கண்ணு மாடு ஒன்று பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டு கேட்டீங்க?
அவர் 40,000 ரூபா சொல்கிறாருண்ணா.
ஆ
எங்களோட மதிப்பு வந்துட்டு 30 31 தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரிங்க. பாலெல்லாம் எத்தனை கொடுக்குங்களாம்மா?
பால் வந்துட்டு 1 லிட்டர் வரும்ண்ணா.
ஆ
காலைல 1.5 வரும், சாயந்தரம் 1 லிட்டர் வரும். நம்மளுக்கு கணிப்பு அவ்வளோதான்.
சரி சரி.
நாட்டு மாடு அவ்வளோதான் கொடுக்கும், அவ்வளோதானே கொடுக்கும்.
அவ்வளோதான் கொடுக்கும், அதுக்கு மேலே கொடுக்காது.
அதுக்கு மேலே கொடுக்காதுண்ணா.
சரிங்க.
நாட்டு மாட்டு பாலுக்காக வேண்டி தான் கேட்குறேன். அதுக்கு ஏன் மாடு வந்துட்டு சேர்ந்துருச்சு, சேர்ந்த மாடு.
ம் சரிங்க. சரி, பல்லு சேர்ந்தது.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் இளமாடா இருந்துச்சுன்னா வந்துட்டு இப்போ அவங்க சொல்கிற விலைக்கு அனுசரிச்சு கொடுக்கலாம்.
சரி சரிங்க. ஆ இப்போது ஃபைனல் நீங்கள் 35 கேட்டுறீங்களா?
ஃபைனல் நாங்கள் 32 கேட்குறோம்.
32க்கு. அவர் தரநர
அவர் தரேன்னு சொல்கிறாப்புலாம் நான் சொல்ல மாட்டேங்கிறாரு. முடிவு ஒன்றும் சொல்லலைன்னா.
ஸ்டெடியாக பேச மாட்டேங்கிறாருங்கிறீங்களா?
ஆமாம், ஸ்டடியாக பேச மாட்டேங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் நேரம் பார்ப்போம், என்ன சொல்கிறேன் பார்க்கலாம்.
சரி, என்ன ஏதுன்னு பார்க்கலாங்கிறீங்க. ஏன்னா துண்டு போட்டு பேசும்போது என்ன ரேட்டுக்கு பேசுனாங்க என்ன ஏதுன்னு தெரியல, அதனால தான் கேட்டேங்க.
ஆமாம் ஆமாம், அது நம்மளுக்கு தெரில. ஏன்னா அவங்க பேசிக்கிறாங்க.
ஆ
ஏன்னா நம்ம இப்போ தான் புதுசாக வாங்க வந்திருக்கோம், தெரில.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஏதாவது துண்டு போட்டு பேசுகிறது பழைய காலத்து முறைப்படி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.